அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு, தெற்க பார்த்த வீடு, 2 BH ஹவுஸாக இருக்குது. ஓரளவு நார்மல் சைஸில் தான் வீடு அமைந்துள்ளது. ஆனால் புது வீடாக இருக்குது. இது ஹால். ஹால் ஓரளவு மீடியம் சைஸாகவும் அமைந்துள்ளது. அதுக்கு அடுத்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் நல்ல ஒரு பெரிய பெட்ரூமாகவே இருக்குது. With attach toilet, Indian type டாய்லெட்டாக இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. 5.5 லட்சம் சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு 5 லட்சத்துக்கு பேசி பார்க்கலாம். ஒரு 3லேருந்து 4 பேர் தங்குவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. வீடு வாஸ்துப்படி அமைந்துள்ளது. இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. கிச்சன்லலாம் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு நிறையாவே லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஒரு நார்மல் சைஸில் ஒரு பெட்ரூம் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் புதுத்தெரு அருகில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. பின்னாடியும் ஒரு 5 அடிக்கு கொல்லப்பக்க வசதி இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.